Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சின்னத்திரை பிரபலம் ரீசெண்டாக வந்து இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா அவங்கள அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக வந்து செவ்வந்தி அப்படிங்கிற சீரியலில் வந்து வினு அவர் வந்து நடிச்சிட்ருக்காரு. யாழினி இதுக்கு முன்னாடி வந்து சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஜீ தமிழில் சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. சன் டிவிலையும் ஒரு சில சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட்டாக தான் கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்காங்க. இந்த கப்பிள்ஸ்க்கு ரீசெண்டாக வந்து ட்வின் பேபிஸ் வந்து பிறந்திருக்காங்க. அதை பற்றி இன்ஸ்டாகிராம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த பேபியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே எடுத்த ஒரு சில வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் சொல்லி வினோ அண்ட் யாழினி அப்படின்னு சொல்லி ட்வைஸ் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம் இல்லையா? டபுள் டமாக்கா சூப்பர். ஒரு குழந்தை அப்படின்னும் போதே ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. ரெட்டை குழந்தைங்க அப்படின்னும் போது இன்னும் கூடுதலான சந்தோஷம். அதுங்க வளர்றதை பார்க்கும்போது இன்னும் கூடுதலாக சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அதுங்களுக்கு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்யும்போது ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரே மாதிரி அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி செய்யும்போது இன்னும் அழகாகவும் சந்தோஷமாகவும் ஹாப் கூடுதல் ஹாப்பினஸாகவும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டபுள் ஹாப்பினஸ் நம்மளோட யாழினி வினோத் அவங்களுக்கு. ரீசெண்டாக கிருத்திகா, அப்புறம் நம்ம ஸ்வேதா, அப்புறம் வந்து நம்மளோட சந்தியா ராகம் சீரியல் நடிச்சிட்ருக்க ஹீரோயின் சந்தியா, அவங்க எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க குழந்தைய. அப்போ எடுத்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் வினு அண்ட் யாழினி.